இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஏன் இப்படி ஒரு லெட்டர் நான் எழுதுனேன்னு உனக்கு குழப்பமா இருக்கும். இல்லை வேற யாரையாவது மனசுல வச்சுக்கிட்டு உன்னை அவாய்ட் பண்றதுக்காக எழுதுனேன்னு நீ யோசிக்கலாம். ஆனா நான் இப்ப சொல்ல போற விஷயத்த கேட்டா உனக்கே நல்லா புரியும். எனக்கு இந்த காதல், கல்யாண வாழ்க்கை இது ஒன்னுத்துலயுமே இன்ட்ரெஸ்டே இல்லை துர்கா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பன்ற குறுகிய வட்டத்துக்குள்ள வாழ நான் விரும்பல. மற்றவங்கள மாதிரி வாலண்டியரா ஒரு சின்ன கமிட்மெண்ட்ல இருக்கிறதுக்கு நான் விரும்பல. இல்ல, அது எனக்கு செட்டும் ஆகாது. நான் இருக்கிற வரைக்கும் யாருக்குமே பாரம் இல்லாம, எனக்கும் எந்த பாரமும் இல்லாம அப்படியே ஹாப்பியா வாழணும். இதை எங்க வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொல்லி பார்த்தாச்சு, என் பெரியப்பாவை தவிர. ஏன்னா என் பெரியப்பாவோட வார்த்தைக்கு மறுபேச்சு பேசவே முடியாது. நிச்சயம் பண்ணது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்படியாவது நான் என்னோட பெரியப்பா கிட்ட பேசியிருப்பேன். ஆனா இப்போ அதுவும் முடியாது. அதனால தான் உங்ககிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை பெரியப்பா.
இந்த கல்யாணத்தை சொல்றா, இந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு நினைச்சியாக்கும்?
ஆஹா, இல்ல பெரியப்பா, நான் என்ன
ஏய் துர்கா இல்ல, எவன் வந்தாலும் என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது. இது ஆவுடையப்பன் நிச்சயம் பண்ண கல்யாணம்.
இல்ல பெரியப்பா, நான் என்ன.
ஏய், நீ வீட்ல என்ன பேசுன, இப்ப துர்கா கிட்ட என்ன சொல்ல நினைச்ச, எல்லாத்தையுமே நான் முழுசா கேட்டுட்டேன். இதுக்கு மேல என்னடா சொல்ல போற? இந்த ஆவுடையப்பன் சொன்னா சொன்னதுதான்.
ஐயா, இந்தாங்க பிரசாதம்.
என்னன்னு ஐயான்னு சொல்லிக்கிட்டு என் வீட்டுக்கு மருமகளா வரப்போற, மாமான்னு வாய் நிறைய கூப்பிடு.